பார்வைகளில் மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. ஸ்தான பலத்தை பெற்றிருக்கின்ற சனி மூன்று நிலைகளில் அமர்ந்திருக்கிறார். மகரத்தில், கும்பத்தில், துலாத்தில். இதில் அவர் மிகவும் நிதானமான கொடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய சர ராசி அல்லாத ஸ்திர வீடான கும்பத்திலிருந்து அவர் பார்க்கின்ற நிலைமை கர்ண கடூரமான நிலைமை. கும்பத்திலிருந்து அந்த சனி mesham viruchikam பார்ப்பார், simmam பார்ப்பார் தன்னுடைய மூன்றாம் பார்வையால். இந்த தன்னுடைய இரண்டு பார்வையாலும் அவர் அங்கே செவ்வாய், செவ்வாய்ங்கிறவர் யாரு? தைரியம், வீரியம், அதிகாரம். சனி பாருங்க, அடிமைப்பைய, வேலைக்காரன். சனி வலுத்தவன், அடிமையாக இருப்பதற்கே பிறந்தவன், அடிமையாக இருப்பதற்கு ஆசைப்படுபவன். சூரியன் வலுத்தவன், முதலாளியாக இருப்பதற்கு, வேலை வாங்குவதற்காகவே பிறந்தவன். இருக்கவே கூடாத இடம் மூலத்திரிகோணம். இரண்டாவதாக மகரத்தில் இருக்கலாம், மூன்றாவதாக அவர் துலாத்தில் இருக்கலாம். இதில் உள்ள ragasiyam, நுணுக்கம் என்ன? ஸ்திர வீடு, சரவீடுகள் மேன்மையானவை. அவர் ஒரு சரவீட்டில் ஆட்சி அடைகிறார், ஒரு சரவீட்டில் உச்சத்தை அடைகிறார். ஆட்சி அடைகிற சரவீடு அவருடைய சொந்த வீடு. ஆனால் உச்சத்தை அடைகிறது இரண்டாம் நிலை உயர்நிலை சுபத்துவமான சுக்கிரனுடைய வீடு. ஆக எந்த விதத்திலும் சனி கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடியது கும்பத்தில். அந்த கும்பத்திலிருந்து 3, 7, 10ஆம் பார்வைகளாக அவர் பார்க்கும் பொழுது அவருடைய அடிமைத்தனத்தை நிரூபிக்கின்ற விதமாக ஆளுமை திறம் கொண்ட இரண்டு கிரகங்களின் மூன்று வீடுகளை சர்வநாசப்படுத்துவார். சனியின் பார்வை சூட்சுமங்கள். simmam பார்த்து உங்களுடைய அதிகார எண்ணங்களை தவிடுபொடியாக்குவார். தன்னுடைய மூன்றாம் பார்வையால் mesham 10ஆம் பார்வையால் viruchikam பார்த்து செவ்வாயின் இரண்டாம் நிலை அதிகார கிரகமான முதல் நிலை அதிகார கிரகம் சூரியன், தலைவன், அரசன். இரண்டாம் நிலை அதிகார கிரகம் செவ்வாய், தளபதி. தலைவன் இடுகின்ற கட்டளையை அப்படியே கண்மூடித்தனமாக நிறைவேற்றி தரக்கூடிய கிரகம். இந்த இரண்டு கிரகங்களுடைய ஆளுமை தன்மையை தன்னுடைய கருநீல பார்வையால், தன்னுடைய நெகட்டிவான பார்வையால் பார்த்து கெடுக்கக்கூடியவர் சனி.